சிந்துஜாவின் மரணத்துக்கு நீதி கோரி மன்னார் வைத்தியசாலை முன்பாக போராட்டம். இலங்கையில் வெகு விரைவில் ஆரம்பமாகும் ஸ்டார்லிங்க் இணைய சேவை. அனைத்து அரசு துறைகளிலும் சம்பளம் அதிகரிப்பு, கிடைத்தது அங்கீகாரம். நாட்டின் எதிர்காலத்தை தீர்மானிப்பதில் நீதி அமைச்சின் பங்கு முக்கியமானது, அமைச்சர் அலி சப்ரி. ரணிலுக்கு ஆதரவு, முல்லைத்தீவு கடற்தொழிலாளர்கள் திட்டவட்டம். அரியநேத்திரனுக்கு முழுமையான ஆதரவினை தமிழ் மக்கள் கொடுக்க வேண்டும், விடுக்கப்பட்ட கோரிக்கை. ரணில் பக்கம் தாவினார் ராஜித சேனாரத்னா. ஜனாதிபதி தேர்தலில் ரணில் வென்றால் அடுத்த பிரதமர் யார்? வெடித்தது உள்ளக மோதல். திருக்கோணேஸ்வரர் ஆலயத்தை அரசுடைமையாக்க கிழக்கு ஆளுநர் முயற்சி, சுகாஸ் குற்றச்சாட்டு. கட்டுப்பணம் செலுத்திய மக்கள் போராட்ட கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர்.
தொடர்வது விரிவான செய்திகள். மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு உயிரிழந்த சிந்தியாவுக்கு நீதி கோரி இன்றைய தினம் காலை 9:30 மணியளவில் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு முன்பாக போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
மன்னார் மாவட்ட பொது அமைப்புகளின் ஒன்றிய தலைவர் VS Sivakaran ஏற்பாடு செய்த குறித்த போராட்டத்தில் நூற்றுக்கணக்கானவர்கள் கலந்து கொண்டிருந்தனர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கருப்பு துணியால் தமது வாயை கட்டி கையில் கருப்பு கொடியை ஏந்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் கடந்த மாதம் 28ஆம் தேதி சிகிச்சைக்காக வருகை தந்த நிலையில் நோயாளர் விடுதியில் இருந்த வைத்தியர் மற்றும் பணியாளர்களின் அசமந்த போக்கு காரணமாக உயிரிழந்த சிந்துஜா மரியராஜின் மரணம் தொடர்பாக ஆரம்பகட்ட விசாரணைகள் நடைபெற்று ஒரு வாரம் கடந்த போதும் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை என குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. வைத்தியசாலையின் பொறுப்பற்ற செயற்பாட்டினால் இறந்தவருக்கு நீதி வேண்டும், இப்படியொரு இன்னும் ஒரு கொலை நடைபெறக்கூடாது என்ற கோரிக்கையை முன்வைத்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் பல்வேறு வாசகங்கள் எழுதப்பட்ட பதாதைகளை ஏந்தியவாறு ஈடுபட்டனர். குறித்த பதாதைகளில் பணத்துக்கு மனித உயிரை விலை பேசலாமா, மருத்துவம் அரசே இலங்கையின் மருத்துவத்துறையை மறுசீரமைப்பு செய், உயிர் காக்கும் வைத்தியர்களே மனித நேயத்தை மதியுங்கள், மருத்துவத்துறையின் அறம் எங்கே, சிந்துஜாவின் மரணம் இறப்பா கொலையா, நீதி நிழலாடுகின்றதா, மாஃபியாக்களின் கூடாரமாகலாமா வைத்தியத்துறை, இவ்வாறான வசனங்கள் எழுதப்பட்டிருந்தது.
குறித்த சம்பவத்துடன் குற்றம் சாட்டப்பட்டவர்களை பாதுகாக்க நினைக்கும் மத்திய மற்றும் மாகாண சுகாதார அதிகாரிகளுக்கு போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் தங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்தனர். எனவே உயிரிழந்த சிந்துஜாவின் மரணத்துக்கு நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் எனவும் குறித்த மரணத்துடன் தொடர்புடைய வைத்தியர் உள்ளடங்கலாக அனைவரும் பணி இடைநிறுத்தம் செய்யப்பட்டு உரிய தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைத்தனர். குறித்த போராட்டத்தில் சிந்துஜாவின் தாய், சிந்துஜாவின் பிள்ளை கலந்து கொண்டதோடு பெண்கள் அமைப்பு, பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள், அருட்தந்தையர்களும் கலந்து கொண்டிருந்தனர். இதேவேளை சிந்துஜாவின் மரணத்துக்கு நீதி கோரி யாழ்ப்பாணத்தை சேர்ந்த வைத்தியர் செந்தூரும் இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை காலை உண்ணாவிரத போராட்டம் ஒன்றை ஆரம்பித்துள்ளார். சிந்துஜாவின் மரணத்துடன் தொடர்புடைய அனைவரையும் உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தே அவர் இந்த போராட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றார்.
பாராளுமன்ற உறுப்பினர்கள் 20 பேர் இதுவரை தமது வருடாந்த சொத்து விவரங்களை முன்வைக்கவில்லை என லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் சபாநாயகருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது.
இதற்கு முன்னர் 3 தடவைகள் நினைவூட்டல் கடிதங்கள் அனுப்பப்பட்டுள்ளதாகவும் சொத்து விவரங்களை கூடிய விரைவில் சமர்ப்பிக்குமாறு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு அறிவிக்க நடவடிக்கை எடுக்க உள்ளதாக பாராளுமன்றம் தெரிவித்துள்ளது. இதனை பின்பற்றாத பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு எதிராக லஞ்சம் மற்றும் ஊழல் குற்றச்சாட்டின் புதிய சட்டத்தின் பிரகாரம் நடவடிக்கை எடுக்கப்படும் என ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. சொத்து விவரங்கள் தொடர்பில் அறிவிப்பதற்காக கடந்த ஜூன் மாதம் 30ஆம் தேதி வரை கால அவகாசம் வழங்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஸ்டார்லிங் லங்கா தனியார் நிறுவனத்துக்கு இலங்கையில் தனது சேவையை ஆரம்பிப்பதற்கான தொலைத்தொடர்பு சேவை வழங்குனர் உரிமம் வழங்கப்பட்டுள்ளது.
இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவின் 1991ஆம் ஆண்டின் 25ஆம் இலக்க இலங்கை தொலைத்தொடர்பு சட்டத்தின் 17B பிரிவின் கீழ் ஸ்டார்லிங் லங்கா பிரைவேட் லிமிடெடிற்கு செய்மதி இணைய சேவைகளை வழங்குவதற்காக ஒரு தொலைத்தொடர்பு சேவை வழங்குனர் உரிமத்தை இலங்கை வழங்க உள்ளதாக ஆணைக்குழு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த உரிமம் இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 12ஆம் தேதி முதல் அமலுக்கு வரும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி ஸ்டார்லிங் நிறுவனம் தனது செய்மதி இணைய சேவையை வெகு விரைவில் இலங்கையில் ஆரம்பிக்க உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
அரசு சேவையின் சகல துறைகளிலும் சம்பளத்தை திருத்துவதற்கான முன்மொழிவுகளுக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் முன்மொழிவுகளை நடைமுறைப்படுத்துவதற்கான பரிந்துரைகள் அடங்கிய அறிக்கையை சமர்ப்பிப்பதற்காக நிபுணர் குழு ஒன்றை நியமிப்பதற்கு முன்னதாக அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருந்தது.
இதன்படி ஜனாதிபதியின் முன்னாள் செயலாளர் உதய செனவிரத்ன தலைமையில் நியமிக்கப்பட்ட நிபுணர் குழு அரசு அதிகாரிகள் மற்றும் அரசு துறையின் பிரதான தொழிற்சங்கங்களுடன் கலந்துரையாடி உரிய தகவல்களை ஆராய்ந்து அறிக்கையை தயாரித்துள்ளது. மேற்படி அறிக்கையின் பரிந்துரைகளின் பிரகாரம் 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் பின்வரும் முன்மொழிவுகளுக்கு அங்கீகாரம் வழங்குவதற்கும் அதற்கான முன்மொழிவுகளை நடைமுறைப்படுத்துவதற்கும் ஜனாதிபதியினால் முன்வைக்கப்பட்ட பிரேரணை அமைச்சர்கள் சபையினால் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது.
வழக்குகள் விசாரணை செய்வது மட்டுமல்ல, நாட்டின் எதிர்காலத்தை தீர்மானிப்பதில் நீதி அமைச்சரின் பங்கு முக்கியமானது என நீதி சிறைச்சாலை விவகாரங்கள் மற்றும் அரசியலமைப்பு சீர்திருத்த அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார்.
நீதி அமைச்சில் உத்தியோகபூர்வமாக கடமைகளை பொறுப்பேற்கும் போதே மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். 2020ஆம் ஆண்டு முதல் 5 அமைச்சுகளின் பதவிகளை முன்னெடுத்து சென்றதாகவும் தெரிவித்த அவர், சர்வதேசத்திடம் தொடர்புகளை மேற்கொள்ளும் போது நல்லிணக்க செயற்பாடு மிகவும் முக்கியமானது என்றார்.
ஜனாதிபதி தேர்தலில் முல்லைத்தீவு கடற்தொழிலாளர் சமூகம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவினை வழங்க உள்ளதாக முல்லைத்தீவு மாவட்ட கடற்தொழிலாளர் சம்மேளன ஊடக பேச்சாளர் பி. அருள்நாதன் தெரிவித்துள்ளார்.
உண்மையாகவே நாங்கள் ஜனாதிபதியை சந்திக்கிறதுக்கு நாங்கள் எல்லா மாவட்டத்திலும் இருந்து எங்களோட மீனவர் சார்ந்த விடயமாக கதைக்கிறோம் என்று வர சொல்லி நாங்கள் கொழும்பு சென்றிருந்தோம். உண்மையாகவே அங்கே ஒரு 7000 8000 மீனவர்கள் வந்திருந்தார்கள் எல்லா மாவட்டத்திலையும் இருந்து. எங்கள மாவட்டத்திலிருந்து நாங்கள் 180 பேர் இங்கிருந்து சென்றோம் 3 பஸ்ஸில். உண்மையாகவே அந்த இடத்துல ஒரு விடயம் எங்களுக்கு கருத்தாக சொல்லப்பட்டது. அவர் உண்மையாகவே அந்த மீனவர்களுடைய நல்ல ஒரு செயற்பாட்டை எடுத்திருக்கிறார். ஆகவே அவருக்கு நாங்கள் நன்றி சொல்ல வேண்டிய பக்கம் இருக்கு. அதை விட நாங்கள் அவருக்கு ஒரு கடமையா இருக்கோம். உண்மையாகவே பொருளாதார நேரத்தை இந்த 2 வருஷத்துக்கு முன்னுக்கு நாங்கள் 1800 ரூபாய்க்கு கூட எண்ணெய் அடிச்சு தொலைச்ச இருக்கிறோம். எண்ணெய் இல்லாத நிலைமையில இருந்திருக்கிறோம். கடலுக்கு செல்லலாத நிலைமையில இருந்திருக்கிறோம். இரவிரவாக நாங்கள் போய் படுத்து சாப்பாடு இல்லாமல் மழை தண்ணியில் அந்த சூட்டுக்குள் படுத்திருந்தோம். ஆனா அந்த நிலைமையை இன்றைக்கு இந்த ஜனாதிபதி எங்களை ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி அவர்கள் இல்லாம இருக்கிறார். உண்மையாக நாங்க 350 ரூபாய் அடிச்ச எண்ணெய் 1000 இன்றைக்கு 204 ரூபாய்க்கு வந்திருக்கு. ஆகவே அன்றைக்கு கொழும்புல எங்கட கடத்தொழில் அமைச்சர் எங்களுக்கு கோரிக்கையாக சொல்லியிருந்தார், இந்த 21ஆம் தேதி மீனவர்கள் குறைந்த விலையில் எண்ணெய் அடிச்சு தொழில் செய்வதற்கு தான் ஜனாதிபதியோட கலைத்து அதுக்கு ஜனாதிபதி ஓம் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே இப்படியான ஒரு ஜனாதிபதியை இந்த இனி வரும் இந்த எலெக்ஷனில நாங்கள் கொண்டு வராமல் வேறு யாரையும் கொண்டு வருவாமாக இருந்தால் திருப்பியும் நாங்கள் ரோட்டில் படுக்க வேண்டிய ஒரு நிலைமைக்கு வரும். ஆகவே எங்களை மீனவ மக்கள் நாங்கள் எல்லாரும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவுக்கு தான் நாங்கள் ஆதரவு கொடுக்கிறோம் நாங்கள் தீர்மானிச்சிருக்கிறோம். ஏனென்றால் எங்களை வளங்களை காப்பாற்றக்கூடிய ஒரு ஜனாதிபதியாக இருக்கிறார். உண்மையாகவே அந்த இடத்துல அமைச்சரும் அவரோட ஒத்து நிற்கிறபடியால் நாங்கள் இந்த விடயத்தில் எங்களை மீனவ மக்கள் எல்லாம் நாங்கள் எங்களோட வாழ்வாதாரத்தை மேற்கொள்றதுக்காக அவர் முன்னெடுத்த முயற்சிகளுக்கு நாங்கள் அவர் பக்கமே நாங்கள் நிற்போம் என மீனவ மக்கள் நாங்கள் வாக்கு சொல்லியிருக்கோம். உண்மையாக எங்கள் மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து நாங்கள் இருக்கிற ஜனாதிபதியை கொண்டு வராதான் எல்லாருமே முயற்சியாக இருக்கணும் என்று நான் கேட்டுக்கொண்டு.
Mullaitivu மாவட்டத்தின் விவசாயிகள் எதிர்கொள்ளும் நிலைமைகள் தொடர்பிலும் தற்போது ஜனாதிபதி வேட்பாளர் ப. அரியநேத்திரன் அவர்களுக்கு முழுமையான ஆதரவினை தமிழ் மக்கள் கொடுக்க வேண்டுமென முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் சுயன்சன் தெரிவித்துள்ளார்.
நாங்கள் தமிழர்களாக ஒன்றுபட்டு எமது இந்த ஜனாதிபதி தேர்தலிலே இவர்களுக்கு தக்க பாடம் புகட்ட வேண்டிய தேவை இருக்கின்றது. அதனால் எமக்கான இந்த உரிமைகளையும் எமது கடமைகளையும் நாங்கள் நிறைவேற்ற வேண்டும். அதற்காக நாங்கள் இம்முறை ஒரு தேசிய இனமாக இந்த தென்னிலங்கைக்கு பாரிய ஒரு பாடத்தை புகட்ட வேண்டும். அதனால் ஒன்றுபட்டு எமக்கான விடிவையோ அல்லது விடுதலையோ யாரும் தரப்போவதில்லை. எமக்கான அந்த நெல்லின் விலையை கூட நிர்ணயித்து தர முடியாத இந்த அரசாங்கத்தின் ஜனாதிபதி மற்றும் ஏனைய வேட்பாளர்களுக்கு நாங்கள் வாக்களித்து எவ்வித பயனும் இல்லை. எனவே ஒட்டுமொத்தமாக நாம் தமிழ் மக்களாக ஒன்றிணைந்து தமிழ் பொது வேட்பாளராக தற்பொழுது தமிழ் தேசிய கட்டமைப்பு மற்றும் புத்திஜீவிகளால் உருவாக்கப்பட்டு தற்போது அறிவிக்கப்பட்டிருக்கின்ற ப. அரியநேந்திரன் ஜனாதிபதி வேட்பாளர் பொது வேட்பாளர் அரியநேந்திரன் அவர்களுக்கு நாங்கள் ஒட்டுமொத்தமாக தமிழினமாக ஒன்றுபட்டு வாக்கை செலுத்த வேண்டும். தமிழினத்தை பல தடவைகளும் கூறு போட்டு சின்னாபின்னமாக்கி இன்று தமிழ் தேசிய இனமாக இருந்த நாம் தமிழ் அரசியல் குழுக்களாக பிரிந்திருக்கின்றோம். இதனை எமது தலைமைகளும் நன்றாக உணர்ந்து இதற்கும் உரிய தீர்வினை காணாதவிடின் எதிர்காலத்தில் எமது தமிழ் தேசியம் என்று கூறுகின்ற அரசியல் தரப்பினருக்கும் தமிழர்களாகிய நாங்கள் தக்க பாடம் புகட்ட வேண்டும்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை கங்காராம விகாரையில் இன்று சந்தித்த ஐக்கிய மக்கள் சக்தி களுத்துறை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ராஜித சேனாரத்ன எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதிக்கு தமது ஆதரவை வழங்குவதாக அறிவித்துள்ளார்.
அதேவேளை தேசிய சுதந்திர முன்னணி புத்தளம் மாவட்ட தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் ஜகத் பிரியந்தவும் இன்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்து எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதிக்கு தனது ஆதரவை வழங்குவதாக அறிவித்தார்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவான குழுக்களுக்கு இடையில் அடுத்த ஜனாதிபதி பதவிக்காலத்தின் பின்னர் அமைக்கப்படும் அரசாங்கத்தின் பிரதமர் பதவி தொடர்பில் முரண்பாடுகள் தோன்றியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
ஏற்கனவே 5 மூத்த அமைச்சர்கள் பிரதமர் பதவிக்காக காத்திருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஐக்கிய தேசிய கட்சியின் சிரேஷ்ட பிரதிநிதி ஒருவரும் பிரதமர் பதவிக்கு போட்டியிடுவதாகவும் தற்போதைய பிரதமர் தினேஷ் குணவர்தன, அமைச்சர் நிமல் ஸ்ரீபால டி சில்வா உள்ளிட்ட ஐவர் இதனை எதிர்பார்த்துள்ளதாகவும் அந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரத்தின் போது குழுக்களுக்கிடையில் பல்வேறு சர்ச்சைக்குரிய சூழ்நிலைகள் உருவாகி வருவதாக நெருங்கிய வட்டாரங்கள் மேலும் தெரிவிக்கின்றன.
வெளிநாட்டு கப்பல்களுக்கு கட்டுப்பாடுகளை விதித்துள்ள போதிலும் இலங்கை இந்த ஆண்டு குறைந்தது 12 வெளிநாட்டு கப்பல்களை தனது துறைமுகங்களில் நிறுத்த பாதுகாப்பு அனுமதியை வழங்கியுள்ளதாக கொழும்பு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன.
ஜனவரி 1, 2024 முதல் இந்தியா மற்றும் அமெரிக்காவின் பாதுகாப்பு கவலைகள், குறிப்பாக சீன கண்காணிப்பு கப்பல்களின் அடிக்கடி வருகை காரணமாக வெளிநாட்டு ஆராய்ச்சி கப்பல்களுக்கு இலங்கை ஓராண்டு தடை விதித்தது. இதுவரை இலங்கை 12 வெளிநாட்டு கப்பல்களை துறைமுகத்தில் நிறுத்த அனுமதித்துள்ளது. அண்மையில் இந்திய கடற்படை நீர்மூழ்கி கப்பல் ஷல்கி ஆகஸ்ட் 2 அன்று கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்தது. 2023ஆம் ஆண்டு 2 சீன கப்பல்கள் இலங்கைக்கு வந்ததை தொடர்ந்து இந்த ஆண்டு எந்த சீன கப்பல்களும் இலங்கைக்கு வரவில்லை. தடை விதிக்கப்படுவதற்கு முன்னர் கடந்த வருடம் 32 வெளிநாட்டு கப்பல்களை இலங்கையில் நிறுத்த அனுமதி வழங்கப்பட்டதாக பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. இதில் இந்தியாவிலிருந்து ஒரு டசன் கப்பல்களும், அமெரிக்காவிலிருந்து 5 கப்பல்களும், ஜப்பான் மற்றும் இந்தோனேஷியாவிலிருந்து தலா 3 கப்பல்களும் அடங்கும். மேலும் பிரான்ஸ், சீனா, பாகிஸ்தான் ஆகிய நாடுகளிலிருந்து தலா 2 கப்பல்களும், அல்ஜீரியா, இங்கிலாந்து மற்றும் தென்கொரியா ஆகிய நாடுகளை சேர்ந்த 3 கப்பல்களும் 2023 ஜனவரி 1 முதல் டிசம்பர் 31 வரை இலங்கை துறைமுகங்களுக்கு வந்துள்ளன. வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி அடுத்த ஆண்டு வெளிநாட்டு ஆராய்ச்சி கப்பல்களின் அனுமதிக்கான கோரிக்கைகளுக்கு இலங்கை மீண்டும் அனுமதி வழங்கும் என்று சமீபத்தில் அறிவித்தார். வெவ்வேறு நாடுகளுக்கு வெவ்வேறு விதிகளை இலங்கையால் விதிக்க முடியாது என்றும் சர்வதேச சர்ச்சைகளில் பக்கபலமாக இருக்கப் போவதில்லை என்றும் அவர் வலியுறுத்தினார். வெளிநாட்டு ஆராய்ச்சி கப்பல்கள் மீதான தற்போதைய தடை ஜனவரி 2025 முடிவடைகின்றமை குறிப்பிடத்தக்கது.
வரலாற்று சிறப்புமிக்க திருகோணமலை திருக்கோணேஸ்வரர் ஆலயத்தை அரசுடைமையாக்குவதற்கு கிழக்கு ஆளுநர் செந்தில் தொண்டமான் முயற்சித்து வருவதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி குற்றம் சாட்டியுள்ளது.
இது தொடர்பில் அக்கட்சியின் ஊடக பேச்சாளர் சட்டத்தரணி கே சுகாஸ் வெளியிட்ட ஊடக அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: கிழக்கின் முதுசமும் தமிழர்களின் அடையாளமுமான திருகோணமலை திருக்கோணேஸ்வரம் ஆலயத்தை யாப்பு விதிகளுக்கு மாறாக செயற்பட்டு அரசுடைமையாக்க திட்டமிடும் கிழக்கின் ஆளுநர் செந்தில் தொண்டமானின் நடவடிக்கைகளை வன்மையாக கண்டிப்பதோடு ஆலய செயற்பாடுகள் சுயாதீனமாக இடம்பெற வேண்டும் என்று கோருகின்றோம். ஆளுநரின் நடவடிக்கைகள் தொடர்ந்தால் வடக்கு கிழக்கில் தொடர் போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டிய நிலைமை ஏற்படும் என்பதை இத்தால் சம்பந்தப்பட்டோருக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். வடக்கும் கிழக்கும் தமிழர் தாயகம். கிழக்கு பறிபோவதை வடக்கு வேடிக்கை பார்க்காது என்பதை ஆளுநர் அறிவாராக. அரசின் எலும்பு துண்டுகளுக்காக தமிழரின் வரலாற்று தொன்மங்களை சீரழிக்கும் நிகழ்ச்சி நிரலை கைவிடுமாறு கிழக்கின் ஆளுநரை கோருகின்றோம் என அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி தேர்தலில் மக்கள் போராட்ட கூட்டணியின் வேட்பாளராக சட்டத்தரணி நுவான் போபகேவுக்கு கட்டுப்பணம் வைப்பிலிடப்பட்டுள்ளது.
அக்கட்சியின் செயற்குழு உறுப்பினர் தர்மஸ்ரீ லங்காபேலி அவர் சார்பில் இன்று கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளார். இதேவேளை ஜனாதிபதி தேர்தலுக்கான கட்டுப்பணம் செலுத்திய வேட்பாளர்களின் எண்ணிக்கை 34 ஆக உயர்ந்துள்ளது. அத்துடன் கட்டுப்பணம் செலுத்துவதற்கான காலம் நாளைய தினம் நண்பகலுடன் நிறைவடைய உள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் எதிர்வரும் 15ஆம் தேதி முற்பகல் 9 மணி முதல் 11 மணி வரை இடம்பெறவுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
ஆசிரியர் உதவியாளர் போட்டி பரீட்சைக்கான தடை உத்தரவை எதிர்வரும் 17ஆம் தேதிக்கு முன்னர் ஜனாதிபதியின் தலையீட்டால் மீளப் பெறப்பட்டால் மட்டுமே திட்டமிட்டபடி பரீட்சைகள் நடைபெற வாய்ப்பு இருக்கின்றது என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் கணபதி கனகராஜ் தெரிவித்துள்ளார்.
குறித்த விடயம் தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதியின் தலையீட்டால் ஆசிரிய உதவியாளர் போட்டி பரீட்சைக்கான தடை உத்தரவு மீள பெறப்படும் என நாடாளுமன்ற உறுப்பினர் வடிவேல் சுரேஷ் ஊடகங்களுக்கு தெரிவித்திருந்தார். பெருந்தோட்ட பாடசாலைகளுக்கு ஆசிரியர் நியமனங்கள் வழங்கப்படுகின்ற சந்தர்ப்பங்களில் நீதிமன்றத்தை நாடி தடை உத்தரவு பெற்றது இது இரண்டாவது முறையாகும். வரலாற்றில் பல்வேறு சந்தர்ப்பங்களில் ஒவ்வொரு சமூகமும் தமது கல்விக்காக பல்வேறு சலுகைகளின் அடிப்படையில் ஆசிரியர் நியமனங்களை பெற்றிருக்கின்றன. அல்ராஜ் பதியுதீன் மக்தூத் கல்வி அமைச்சராக இருந்த போது 8ஆம் தரத்தில் சித்தியடைந்த முஸ்லிம்களுக்கு ஆசிரியர் நியமனங்களை பெற்றுக் கொடுத்தார். அதே போல சௌமியமூர்த்தி தொண்டமான் சாதாரண தகமையுடன் ஆசிரியர் நியமனங்களை பெருந்தோட்ட பாடசாலைகளுக்கு பெற்றுக் கொடுத்தார். இவ்வாறு சமூக நலனின் அடிப்படையில் கடந்த காலங்களில் ஆசிரியர் நியமனங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. சகோதர சமூகங்கள் புரிந்துணர்வின் அடிப்படையில் இவற்றை நோக்க வேண்டும். எவ்வாறினும் பெருந்தோட்ட பிரதேச ஆசிரியர் உதவியாளர் விண்ணப்பதாரிகளுக்கு உதவும் நோக்கில் நாம் சட்ட ஆலோசனைகளை பெற்று வருகின்றோம். மலையகத்தை சார்ந்த சட்ட வல்லுநர்கள் ஆசிரியர் உதவியாளர் விண்ணப்பதாரிகளின் நலன் கருதி உதவ வேண்டும் என எதிர்பார்க்கின்றோம். அதே நேரத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் வடிவேல் சுரேஷ் கூறுவது போல எதிர்வரும் 17ஆம் தேதிக்கு முன்னர் ஜனாதிபதியின் தலையீட்டில் இதற்கு ஒரு முடிவு காண வேண்டும், அல்லது நாம் இந்த விடயத்தை சட்ட ரீதியாக எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கின்றோம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் ஜெஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான www.jaffnagallery.lk என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.